என்னடா ஒத்த மீன் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற, டக்குன்னு ஒரு பைய வந்து அப்படி கீழே தட்டுப்படுதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன், கிட்டத்தட்ட ரெண்டு பாக்கெட்டு மீன். இதெல்லாம் நம்ம ஊரில் இங்கே பாருங்க துள்ளிக்கிட்டு இருக்கு ஒரு மீன். கம்மாயிலெல்லாம் வந்து தண்ணி இது பண்ணையில் தூண்டி போட்டு பிடிக்கிற மீனுங்க. அதுவும் பாக்கெட் ஒரு கிலோவே வந்து நூறுரூவாயின்னு அந்த மாதிரி பக்கத்துல எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வாங்கிட்டு வந்த மீன் எப்படி இருக்குது, எவ்வளோ மீன் கிடக்கு பாருங்க. சிலேப்பி மீன் எல்லாமே. அதில் வந்து ஒரு மூணு மீனுக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு மீன் வேறு இருந்துச்சு. அந்த பெருசு ஒன்று ரா மீன், இறாலில் சேர்ந்ததுல இது பண்ணது. இது ரா மீன் தானான்னு எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா ரா மீன் நல்லா இன்னும் கருப்பாலாம் இருக்கும், பெருசு பெருசாக பார்க்கையில. இது குறவை மீனுன்னு எங்கள் வீட்டில் ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒருத்தர் ரா மீனுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன மீனுன்னு நான் ரா மீன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது ஒரு வகையாக இருந்துச்சு. மூணு மூணு மீனுமே தனித்தனியாக இருந்துச்சு. சரி ஓகே, இந்த மீனெல்லாம் அப்படியே வறுத்துக்கலாம் அப்படின்ட்டாச்சு. ஆனால் இதில் பாரு, வாயை வாயை காமிச்சிட்டு ஒரு சிலேபி மீன் வந்து உசுரோட கிடக்குது. சரி தனியாக கிடைக்கே, இது வந்து நல்லா துள்ளுது, தண்ணியில் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டி எடுத்தார சொல்லிட்டான். அதுக்கடையில் பார்த்தா இந்த பக்கம் கலந்து மற்ற மீன்களுக்குள்ளேயும் இந்த செதிலில் இருந்து துடிக்குது பாருங்க, உயிரோடு இருந்துச்சு. வேக வேகமாக ஃபாஸ்ட்டாக போய் அந்த பக்கம் போய் அடுப்பில் போய் சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த உயிரோடு இருக்க மீனெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்க போயிட்டாங்க ஆள். இது அதுக்குள்ளேயும் பார்த்தா கிடக்க மாட்டேன்னு துள்ளுது. அந்த பைக்கில் எடுத்து போட்டாலும் இது ஒன்று இருந்தால் சட்டியை எடுத்துகிட்டு வந்து போட்ட உடனே எப்படி கிடக்கு பாருங்க, செத்து போன மாதிரி கிடக்குது பார்க்குறதுக்கு. இதில் பொறைக்க பொறைக்க அந்த கொஞ்சம் வாயை திறந்துக்கிட்டு இருந்த மீன், செதில் துடிக்கிற மீன், அந்த மாதிரி இருந்ததை ஃபுல்லாகவே எடுத்து எடுத்து போட்டோம். உள்ளே போட்டோன்னு நல்லா ஆளுது பாருங்க. இது கொஞ்சம் நேரம் சென்று அந்த வாய் திறந்து மூச்சு விடையில அது வரும்ல, அந்த இது மாதிரி வரும், தண்ணியை குப்பிளிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி. இதைத்தான் இந்த மீனை ரொம்ப நேரமாக விட்டு பார்த்துச்சுங்க. அந்த மீன் என்னடானா இருக்கா இல்லையானே தெரியலேன்னு யோசிக்கிற அளவுக்கு உட்காந்துருச்சு, படுத்துருச்சு. கீழே உள்ள மீன் இப்போதே வந்து இந்த தண்ணிக்குள்ளே உள்ளே போன உடனே அது நல்லா ப்ரீத் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சுற்றிக்கிட்டு வரும். கிட்டத்தட்ட இதில் வந்து கடைசியில் பார்த்தோம்னா இப்படி பார்த்து பார்த்து எடுத்து போடையில இந்த தண்ணிக்குள்ளே போடையில பார்த்தா ஒரு ஒம்பது மீனுக்கு மேலே வந்து உயிரோடையே இருந்துச்சு இந்த மீனில். கொஞ்சம் நேரம் ஆனோன்னு ஆனோன்னு தான் எல்லா மீனும் இது பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியெல்லாம் உயிரோடு சிலேபி மீனெல்லாம் வாங்கி குழம்பு வச்சு உலசி நல்லா கல்லில் போட்டு தேய்ச்சிட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் வறுக்கிறத விட குழம்புக்கு தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கையிலே நம்மளுக்கு இங்கே உட்காந்துட்டு ஆசையாக இருக்குது, சிங்கப்பூரில் இருந்துட்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் நம்ம ஊரில் கிடைக்குது. கீழே போட்டது ஃபுல்லாக வாயை திறக்க ஆரம்பிச்சிருச்சு, தண்ணிக்குள்ளே போட்ட மீன் ஃபுல்லாக. அதில் அந்த இறால் மீன் மாதிரி இருக்கிறத வந்து போட்டு பார்க்குதுங்க. ஆனால் அது உயிரோடவே இல்லை. அதெல்லாம் உயிரோடு இருந்திருந்தால் இந்நேரம் அப்போவே தவி இருக்கும் துள்ளி துள்ளி.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக துடிக்கிறதை எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா இப்போ ட்ரை பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கு எங்கள் வீட்டில். அதே வரிசையாக லைனில் ஓட்டப்பந்தயம் வச்சோம்னா வர மாதிரி எல்லாம் நீந்த ஆரம்பிச்சிருச்சு எல்லா மீனும். சட்டி தான் பத்தாது போல். அப்படியே இருக்கிற மீனை பார்த்தோன்னே நம்மளுக்கே வந்து மீன் குழம்பு சாப்பிடணுங்கிற ஆசை வருது. இதில் ஒரு மீன் வந்து கெளுத்தி மீன், நல்லா சின்ன கெளுத்தியாக ஒரு ஆறு இன்ச்சு அளவு இருக்கும்ல அந்த மாதிரி கெளுத்தி. ஆனால் அந்த கெளுத்தி மீன் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முள் ஒத்த முள்ளுதே இருக்கும். ஆனால் மேலே இதுக்கிட்ட புரளிக்கு மேலே ஒரு முள் இருக்கும், ஒத்த முள் குத்துச்சு கட்டு கட்டுன்னு கழுத்து பிச்சு எடுத்துடும், அப்படி வலிக்கும் அந்த முள். இந்த கெளுத்தி மீன்லேயே வந்து இருக்கிறதே அந்த ஒரு முள் தான் பெரிய இதுவாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணி நறுக்கையில் தான் கஷ்டமாக இருக்கும். இந்த ஸ்லேப்பி மீனை பொறுத்த வரைக்கும் முள் இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒத்த முள்ளாக தான் இருக்கும், நடுவில் உள்ள லைனில் இருக்கும் அந்த முள் தான் இருக்கும். வேறு பூரா நீந்திக்கிட்டு போகுது. இதெல்லாம் தூக்கி கொண்டு அப்படியே வச்சுட்டு மறுநாள் குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும். குழம்பு வச்சு வச்சு மறுநாள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எத்தனை பேருக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதுவும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உள்ளதில். இது வந்து ஊரில் எல்லாம் கிலோவே நூறுரூவா தான். அந்த பாக்கெட்டில் போட்டு கொண்டாந்து விற்கிறவங்க கிடையாது. இது அங்கனைக்குள்ள யாராவது பக்கத்தில் பிடிச்சாங்கன்னா வேணும்னா கொண்டாந்து ஊருக்குள்ளே எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறா, பக்கத்து ஊர் அடுத்த ஊர் அந்த மாதிரி. அதில் வாங்கின மீன் இந்த மீன். ரெண்டு கிலோ சொன்னாங்க, ரெண்டு பாக்கெட்டு ஒன்று ஒன்று ரெண்டு கிலோ ரெண்டு கிலோன்னு பார்த்தா அதில் மீனே வந்து கூடவே தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த ராமீனெல்லாம் பார்த்தோம்னா அரை கிலோவுக்கு மேலேயே இருந்துச்சு ஒரு மீனே. அதேமாதிரி ஸ்லேப்பியுமே வந்து ஒரு மீன் கால் கிலோவுக்கு இருக்கும். நல்லா நல்லா பெருசாகவே இருந்துச்சு. எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா?